Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெம்டிங்கான கடல் பாசி வீட்டிலேயே எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி அகரகர் தான் மேக் பண்ண போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ அவ்வளோ வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அகரகர் ஆட் பண்ணிக்கலாம். கடல் பாசி ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த கடல் பாசி தண்ணியில் நல்லா வந்து கரையணும். அதனால் அதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து அந்த அகரகர் வந்து நல்லா கொதிக்கணும் வாட்டரில். அப்போ தான் நல்லா கரையும். இப்போ இது கூட ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சுகரும் நல்லா வந்து கடல் பாசி கூட கரையணும். இப்போ வந்து கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நான் வந்து 3 கலர்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு க்ரீன் கலர், ஒரு பிங்க் கலர், இன்னொன்று வந்து ரோஸ் எசன்ஸ். இது 3 கலர் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து அந்த கலர் வந்து நல்லா வந்து தண்ணியில், அதாவது அகரகர் வாட்டரில் வந்து நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு கலர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் எடுத்துகிட்டு போய் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டி ஆகிடும். ஜெல்லி கன்சிஸ்டன்சி வரணும் உங்களுக்கு. ஓகே, இப்போ நல்லா கரைச்சிட்டோம். இப்போ எடுத்துகிட்டு போய் அதை நான் ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து அகர் அகர் பேலன்ஸ் வந்து கொதிச்சிட்டு இருக்குல்ல, அது கூட நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கணும். மில்க் ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயும் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஃப்ரீசரில் நம்ம வச்சுருந்தோம்ல, அது வந்து செட் ஆகிட்டு சூப்பராக ஜெல்லி கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துட்டு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக, எவ்வளோ உங்களுக்கு சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ குட்டி குட்டி பீஸஸாக நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபோர்த்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எப்படி கடல் பாசி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ரோஸ் மாதிரியான கப் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது எல்லா கடையிலையுமே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நம்ம ஜெல்லி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து கடல் பாசி வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் கொஞ்சமாக தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பால் கூட வந்து கலர் பாசி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வடிகட்டி நம்ம அதுக்கு மேலே வந்து ஊற்ற போகிறோம். பாருங்கள், வடிகட்டிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். ஓகே, இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி 3 இதுலேயுமே வந்து ஊற்றிக்கோங்க.
இப்போ அதை அப்படியே ஃப்ரீசரில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இப்போ நம்ம முட்டைலாம் கடையில் வாங்குவோம்ல, அதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும், ஒரு ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். அண்ட் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும், நல்லா இருந்துச்சு. அதுவும் அதில் கடல் பாசி போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதையும் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் போய் வச்சுடுங்க. இப்போ வந்து ரோஸ் வச்சு செஞ்சுருந்தோம்ல, அது இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன், எவ்வளோ டெம்டிங்காக சூப்பரான கடல் பாசி வீட்டிலையே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரோஸ் வச்சு செஞ்சுருந்தோம்ல, அது வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த முட்டை வைப்போம்ல, அதில் நம்ம செஞ்சுருந்தோம், அது எவ்வளோ அழகான ஷேப்பில் வந்திருக்குன்னு பாருங்களேன். செம்மையான ஷேப்புங்க. கண்டிப்பாக இதுலேயும் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், சூப்பராக அண்ட் டெம்டிங்காக கடல் பாசி வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இந்த சம்மருக்கு குழந்தைங்களுக்கு கடல் பாசி கொடுங்க, அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அண்ட் இதோட ஷேப்ஸ் அண்ட் இதை பார்த்துட்டே அவங்க டெம்டிங்காக விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இந்த மாதிரி ஷேப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.